ஓம் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கிரியா ஹீலிங் முறைகளை, கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய ஹீலிங் முறைகளை, கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சி பெருவெற்றி பெறுவது உங்களாலும் சாயப்பாவாலும் என்று உணர்ந்து ஒரு நல்ல ஒரு பதிவு. எனக்கு என்னென்னா, இந்த குருஸ்தான், பாபாவுடைய குருஸ்தான்லேருந்து இந்த வேப்பிலை உங்களுக்கு தெரியும் பாருங்கள், பச்சையாக இருக்குது, பச்சையம் நிறைந்த வேப்பிலை. இதை வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் பச்சைன்னு வாழ்வாங்க, அதாவது வெற்றிகரமாக இருப்பாங்க, எல்லா அனுகூலங்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, செல்வாக்கு இருக்கும், செல்வம் கிடைக்கும், பேர் புகழ் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது சாய் பக்தருடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, இந்த வேப்பிலை இனிக்கும். வேப்பிலை மட்டும் இல்லை, இது யார் கையில் இருக்குதோ அவங்களுடைய வாழ்க்கையும் இனிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா இந்த குருஸ்தானுக்கு கீழே தான், இந்த வேப்ப மரத்துக்கு கீழே தான் பாபா முதல் முதல்ல சீரடியில் வந்து உட்கார்ந்தார். இல்லையா? சச்சரித்திரம் படிக்கிற அனைவருக்கும் தெரியும், இந்த மரத்துக்கு கீழே தான் தெரியும். இந்த வேப்பிலைக்காக அலைவாங்க. இதுக்காக எல்லாரும் ரொம்ப பிரத்யேகமாக ரொம்ப சிரமப்பட்டு இந்த வேப்பிலையை சேகரம் பண்ணுவாங்க. அது குருஸ்தானில் இருக்குது. சீரடிக்கு போனவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சீரடியில் அந்த பாபாவுடைய அந்த இது சமாதி மந்திருக்கு பின்னாடி இந்த மரம் இருக்குது. குருஸ்தான் பாபாவுடைய குருவே அமர்ந்த தியானம் பண்ணின அந்த அந்த நிலவரை அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அங்கே விளக்கு இன்னும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு ஐதீகம் பக்தர்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வேப்பிலை அங்கிருந்து கொண்டு வரப்பட்டதுன்னா நான் வந்து அங்கே தேடுறதில்ல, சம்டைம் எனக்கு கிடச்சிரும். நான் வந்து அடிச்சு பிடிச்செல்லாம் அங்கே தேடி எடுக்க மாட்டேன். சில நேரங்களில் எனக்கே கிடச்சிடும். இன்னும் சில நேரங்களில் ஒரு அதிசயமாக யாரோ கொண்டு வந்து கொடுப்பாங்க எனக்கு. யாரோ ஒரு வேப்பிலை வச்சுக்கப்பா அப்படின்னு கொடுப்பாங்க. அதுவும் ஒரு அதிசயம். அதை விட பெரிய அதிசயம் என்னன்னாக்கா, இன்றைக்கி வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு 10 வேப்பிலை எனக்கு கிடச்சிது. 10 வேப்பிலை எனக்கு கிடச்சிது. எப்படி கிடச்சிதுன்னா, அங்கேருந்தே எனக்கு அனுப்பிச்சாங்க. அங்கே எனக்கு ரொம்ப முக்கியமான வேண்டிய நண்பர்கள் இருக்காங்க ஷீரடியில் பாபா ஆலயத்தில். அந்த ஆலயத்திலிருந்து அங்கே இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு நபர், ஆலயத்தில் வேலை செய்யக்கூடிய பணி செய்யக்கூடிய ஒரு நபர், எனக்கு நண்பர், அவர் தான் எனக்கு அனுப்பிச்சார். இதை ஏற்கனவே நான் பல முறை போயிட்டு வந்திருந்து உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்போது எனக்கு வந்து ஒரே நேரத்தில் 9 வேப்பிலை எனக்கு கிடச்சிது. 9 வேப்பிலைன்னா அந்த மரத்தடியிலேயே கிடச்சிது. அது நான் சொல்கிறது 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போல்லாம் இந்த மாதிரி வலையெல்லாம் கட்டலை, சாதாரணமாக அங்கேருந்து விழக்கூடிய அந்த வேப்பிலையை அது சேகரம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் இருந்தது. அந்த நேரத்தில் 9 வேப்பிலை ஒரே நேரத்தில் எனக்கு கிடச்சிது. அதை கொண்டு வந்து நம்ம கோவிலில் பிரார்த்தனை மண்டபத்தில் ஃப்ரேம் போட்டு அதை வச்சுருக்கிறேன். அது இன்னும் எல்லாருடைய பார்வைக்காகவும் தொட்டு வணங்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை எல்லாருக்கும் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கு வந்து ஒரு 10 வேப்பிலை வந்திருக்குது. இந்த 10 வேப்பிலையை யாருக்கு நான் தரப்போகிறேன் அப்படின்னா, யார் என்னை வந்து முதல்ல கூப்பிட்டு முதல் முதல்ல என்னை கூப்பிட்டு யார் என்னை வந்து கூப்பிடுறீங்களோ, அல்லது முதல் முதல்ல எனக்கு யார் கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த பக்தர்களுக்கு சம்டைம் வந்து என்ன செய்கிறீங்க, நிறைய பேர் போட்டுருவீங்க. இன்றைக்கு கமெண்ட்டில் போடுறவங்க யாரோ அவங்களுக்கு தரப்போகிறேன். இன்றைக்கு சில நேரங்களில் ஒரே நேரத்தில் பல பேர் கமெண்ட்டில் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு தேவையை நீங்கள் போடக்கூடிய வாய்ப்பு நிறைய பேர் இருக்குது. ஸோ அதுலேயும் ஒரு 10 பேர் தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா 10 பேருக்கு வந்து சேர்ந்துடும். அது அதுலேயும் உள்நாடு இந்தியாவில் மட்டும்தான் நான் தர முடியும். ஏன்னா தபால் செலவு எனக்கு கம்மியாக அனுப்ப முடியும். வெளிநாடாக இருந்தாக்கா அதுக்கு தபால் செலவு தேவைப்படும், அது நீங்கள் தான் தரணும். தபால் செலவு மட்டும் நீங்கள் தரணும். ஆனால் அவங்களுக்கும் வந்து சேரும், கண்டிப்பாக வந்து சேரும். உதி தான் வர்றது கஷ்டமாக இருக்குது வெளிநாடுகளுக்கு, வேப்பிலை ஈஸியாக வந்துடும். அதனால் உங்களுடைய தேவையை பாபா நினச்சா கண்டிப்பாக நிறைவேற்றுவார். பாபா நினச்சா இந்த வேப்பிலை பிரசாதத்தை உங்களுக்கும் அனுப்பக்கூடிய நல்ல வாய்ப்பு, உங்களுக்கும் வரக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்குது. கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இது வந்து உங்களுக்கு கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஏன்னா பாபா உங்களோட இருக்கிறார். இலை வந்துட்டால் மட்டும் இல்லை, ஒரு சின்ன சந்தோஷம், நமக்கு கூடுதலான ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். இதுக்கும் வெற்றிக்கும் இதுக்கும் சந்தோஷத்துக்கும் சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் ஒரு கூடுதலான ஒரு சந்தோஷம். அதுதான். யாருக்கு அது தேவைப்படுதோ அது போடுங்க. கண்டிப்பாக நிறைவான ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் உங்களுடைய அன்பு பிள்ளைகளும் வாழ்க வளமுடன் என்று சொல்லி மீண்டும் ஒரு அடுத்த ஒரு பதிவிலே சந்திக்கலாம், சிந்திக்கலாம், செயல்படலாம், வெற்றி பெறலாம். பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம்.